சத்தமில்லாமல் ஜோதிமணிக்கு ஆப்பு வைத்த திமுகவினர் இனிமே கரூர் பக்கமே எட்டி பார்க்க முடியாதாமே. தமிழகம் முழுவதும் தேர்தலுக்கான வேலைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிற நிலையில் ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு ஆயத்தமாகும் வகையிலான கூட்டங்களை நடத்தி வருகிறது. அதன்படி திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு கூட்டத்தை மாவட்ட வாரியாக சென்னையில் நடத்தி வருகிறது. இதனால் ஒவ்வொரு மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் சென்னைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். அந்த கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அந்த தொகுதியில் உள்ள பிரதான பிரச்சினைகள் குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தற்பொழுது சில தொகுதிகளில் எம்பியாக உள்ள திமுக நிர்வாகிகளை மீண்டும் எம்பி தேர்தலில் நிறுத்தக்கூடாது என்றும் அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் கூறியிருப்பது திமுகவில் ஏற்பட்டுள்ள கட்சி பிரச்சினையை வெளிக்கொண்டு வந்தது. ஏற்கனவே பல மாவட்டங்களில் கவுன்சிலர் மற்றும் மேயர் அவர்களுக்கு இடையே நடைபெறும் பிரச்சினை திமுகவில் வலுவெடுத்து வரும் நிலையில் இப்படி திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் அந்த தொகுதியில் நிற்க வேண்டாம் என்று திமுகவின் நிர்வாகிகளே கூறியிருப்பது அறிவாலயத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக தருமபுரி மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் மீண்டும் அதே தொகுதியில் நிற்கக்கூடாது என்று மதுரை மற்றும் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அதற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதுகுறித்து பரிசீலிக்கப்படும் என்று தெரிவித்திருப்பது தருமபுரி எம்பி செந்தில்குமார் மற்றும் மதுரை எம்பி வெங்கடேசன் தரப்பை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. இந்த நிலையில் திமுகவில் மட்டுமின்றி திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரசிடமும் இதுபோன்ற பிரச்சினைகள் இருந்திருக்கிறது. இதுவரை காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த பிரச்சினைகள் அவ்வப்போது செய்திகளில் வெளியான நிலையில் தற்பொழுது நேரடியாகவே கட்சியின் நிர்வாகிகள் தமிழக காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டத்தில் போட்டுடைத்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அதாவது சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரத்திற்கு சீட் வழங்கக்கூடாது என்றும் மொத்தமாக அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதனால் பதறிப்போய் உள்ள கார்த்திக் சிதம்பரம் மற்றும் அவருடைய குடும்பம் சோகத்தில் மூழ்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் திமுகவின் தேர்தல் ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் ஒரு பகுதியாக கரூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் திமுகவின் நிர்வாகிகள் காங்கிரஸ் சார்பில் கரூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜோதிமணிக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். மேலும் ஜோதிமணி வேட்பாளராக மீண்டும் அறிவிக்கப்படக்கூடாது என்றும் கூறியுள்ளனர். ஏனென்றால் அமைச்சர் ஜோதிமணிக்கு கரூர் தொகுதியிலேயே கடுமையான எதிர்ப்புகள் நிலவி வருகிறது. சமீபத்தில் கூட கரூர் தொகுதிக்கு ஜோதிமணி சென்றிருந்த பொழுது மக்கள் அனைவரும் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்த பொழுது இவை அனைத்தும் சரி செய்யப்படும், அதற்கான ஆட்கள் வருவார்கள், இல்லையென்றால் நானே வருவேன் என்ற வகையில் எம்பி ஜோதிமணி கூறியதற்கு நீங்கள் எப்படி வருவீர்கள், நீங்கள் தான் அடுத்து வரவே மாட்டீர்களே, எத்தனை முறை இந்த தொகுதிக்கு இதுவரை வந்துள்ளீர்கள், நான் உங்களை பார்த்ததே இல்லையே என பொதுமக்கள் மத்தியில் குரல்கள் எழும்பியிருக்கிறது. இப்படி ஜோதிமணிக்கு கரூர் தொகுதியில் எதிர்ப்பு நிலை வருவதும், மீண்டும் கரூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் நின்றால் நிச்சயம் தோல்வியை தான் தழுவுவார்கள் என்றும் திமுக நிர்வாகிகள் தற்பொழுது காங்கிரஸை கரூர் பகுதியில் போட்டியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் என்ற தகவல்களும் கிடைத்திருக்கிறது.